கல்வியிலே கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தம் கூட ஒரு சிறிய போராட்டத்தினூடாக உடனடியாகவே நிறுத்தப்படுகின்ற அளவுக்கு அறுதி பெரும்பான்மையை வைத்திருக்க அரசால் கூட முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறது என்றால், தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனை தொடர்பிலே அவர்களுடைய எதிர்கால நடவடிக்கைகள் இவ்வாறுதான் யாரோ ஒரு சிலருடைய உண்ணாவிரதங்களுக்கும் அல்லது யாரோ ஒரு சிலருடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கிடப்பிலே போடப்படுகின்ற விடயமாக மாறக்கூடும். அந்த ஐயங்களுக்கு மத்தியிலும் கூட சர்வதேச சமூகத்தினுடைய நம்பிக்கைகளை அழுத்தங்களையும் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறோம். மிக முக்கியமாக தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெற வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்டிருக்கின்ற முக்கியமான செய்தி, இலங்கையிலே பொறுப்புக்கூறல், நீதியை நிலைநாட்டல் என்பதற்கப்பால் பாலியல் ரீதியாக 1985ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழ் இளைஞர்கள், தமிழ் யுவதிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு போர்க்காலத்திலே நடைபெற முடியாத அளவு மிக கொடுமைகள் எல்லாம் தமிழர்களுக்கு நடைபெற்றிருக்கிறது. அவ்வாறான அந்த போர்க்கொடுமைகள், பாலியல் கொடுமைகளை தாண்டி இலங்கை இன்னும் அது பற்றி ஒரு தீர்க்கமான தெளிவான எண்ணங்களுக்கு வரவில்லை என்ற குற்றச்சாட்டை மிக தெளிவாகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையம் தன்னுடைய செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த செய்தி என்பது இலங்கைக்கான ஒரு அறிவுறுத்தல். 2015ஆம் ஆண்டு கலப்பு பொறிமுறையூடாக தீர்வுகளை காணுகிறோம், எட்டுகிறோம் என்று சொன்ன அரசாங்கம் மாறி மாறி வந்த பொழுது, இந்த அரசாங்கம் அதனை எதிர்த்து கிடப்பிலே போட்ட பொழுதும், இந்த அரசாங்கத்தின் காலத்தில் இங்கே பாலியல் ரீதியான தொடர் குற்றங்களும் தமிழர்கள் மீதான இனக்குற்றங்களும் தமிழர்கள் மீதான இன அழிப்பும் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சர்வதேச சமூகத்தினுடைய கரிசனை, அவர்களுடைய போக்கும் கவனிப்பும் எங்கள் மீது இருக்கிறது என்ற நம்பிக்கை இப்பொழுதும் எங்களுக்கு இருக்கிறது. எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற எங்களுடைய அந்த சிறிய நம்பிக்கைகளோடும் எண்ணங்களோடும் எங்களுடைய பயணம் தொடரும்.